ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு வீடியோல ஒரு சின்ன அமலை பத்தி பார்க்க போறோம். ரொம்ப எளிமையான ஒரு கலிமான்னு சொல்லலாம். ஆனா இந்த கலிமாவுடைய சிறப்பை கேட்டா இந்த உலகத்திலேயே உங்களை விட அதிர்ஷ்டசாலியாக வேற யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை உயர்த்தக்கூடிய கலிமாவாக இருக்கு. இதை நம்ம வந்து இத்தனை நாளாக வந்து தவற விட்டிருந்தா கூட இனி வரக்கூடிய நாட்கள்ல ஓதி நாமளும் வந்து அதிர்ஷ்டசாலியாக ஆக வேண்டும். இதனுடைய சிறப்பை பத்தி சொன்னா முக்கியமா ஒரு ஐந்து சிறப்பை சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த கலிமாவை கற்றுக் கொடுத்துட்டு யார் இந்த கலிமாவை ஓதுகிறாரோ அவர்கள் தான் அந்த நாள் முழுவதும் காலையிலிருந்து இரவு வரையும் அதிக இபாதத் செய்தவர்களாக கணக்கிடப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நம்ம இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா எடுத்துக்கிட்டோம்னா காலையிலேருந்து நைட் வரையும் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களை விடவும் நம்ம அதிகமாக இபாதத் செய்த நன்மையை கொடுக்கக்கூடியதாக இந்த கலிமா இருக்கு. எத்தனையோ பேர் நம்மளை விட அதிகமா தொழுதிருப்பாங்க, நிறைய வந்து குர்ஆன் ஓதிருப்பாங்க, உம்ரா செஞ்சிருப்பாங்க, அவர்கள் சதக்கா செஞ்சிருப்பாங்க, இன்னும் வந்து நோன்பு வைத்திருப்பாங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் நம்மளால செய்ய முடியாம கூட இருந்திருக்கலாம். ஆனா இந்த கலிமாவை ஓதுனாவே அவர்களை விட வந்து நம்ம என்ன ஆயிரும், நன்மையில சிறந்தவர்களாக ஆயிரும். இந்த இடத்துல சொல்லுங்க, இப்ப யார் அதிர்ஷ்டசாலி? உண்மையாலுமே இந்த நன்மையை பெற்றுக்கொள்பவர்கள் தான் அதிர்ஷ்டசாலி. இந்த உலகத்துல நம்ம யாரை பார்த்தா அதிர்ஷ்டசாலின்னு நினைப்போம்? யார்கிட்ட வசதி இருக்கோ அவங்கள பார்த்தா அதிர்ஷ்டசாலின்னு நினைப்போம். நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, நல்லா இருக்காங்க, நல்ல வேலை அமைஞ்சிருக்கு, நல்ல மதிப்பா இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் பார்த்தா சொல்லுவோம், இவங்களுக்குலாம் எவ்வளவு லக்கு பாருங்க, அவங்களாம் நல்லா இருக்காங்க, சரியான அதிர்ஷ்டம் இருக்கு இவங்களுக்கெல்லாம், இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கும் கிடைக்கணும்னா நம்ம ஆசைப்படுவோம். அதே மாதிரி மறுமையில யாரை பார்த்தா அடியார்கள் எல்லாம் அதிர்ஷ்டசாலின்னு நினைப்பாங்கன்னா, பார்க்கும் போது யார் வந்து அர்ஷின் நிழல்ல இருக்கிறாங்களோ, நன்மையில அதிகமாக இருக்கிறாங்களோ, மீஜான் தராசுல கனமானதா இருக்காங்களோ, மறுமை நாளுடைய அமளி துமளிகள்ல வந்து சிக்காம நிம்மதியா இருக்கிறாங்களோ, பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்காங்களோ, அவங்கள பார்க்கும் போதும் சொர்க்கத்துல உயர்ந்த தரத்துல இருக்கவங்கள பார்க்கும்போது இவங்கள மாதிரி நம்ம இருக்கணுமே, இவங்க எவ்வளவு அதிர்ஷ்டசாலியா இருக்காங்க பாருங்க, உலகத்துல வந்து சரியான விஷயத்தை செய்து விட்டுட்டு வந்துட்டாங்க, அதனாலதான் இப்ப வந்து நிம்மதியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மத்த மனிதர்கள்லாம் பேசுவாங்களாமா. அப்ப மறுமை நாளுடைய அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? நிறைய நல்லமல் வேணும். நல்லமல் நிறைய செய்யறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஆனா இந்த கலிமாவை ஓதுனாவே எல்லாரை விட அதிக நன்மை செய்த நன்மையை கொடுக்குதுன்னா அப்ப நம்ம இந்த கலிமாவை விடாம ஓதணும். இதுதான் முதல் சிறப்பு. இரண்டாவது சிறப்பு, இதை ஓதுறதுனால பாத்தீங்கன்னா பத்து அடிமைகளை விடுவித்த நன்மையை நமக்கு வந்து இந்த கலிமா கொடுக்குது. பத்து அடிமைகள்னு பார்த்தா இந்த காலத்துல யாரும் அடிமையே இல்லை. ஆனா அந்த காலத்துல யோசிச்சு பாத்தீங்கன்னா இருந்தாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க ஒரு அடிமையா இருந்ததா அவங்க தான் பாங்கெல்லாம் சொன்னாங்க, நமக்கு தெரியும். அவங்க ஒரு கருப்பின் அடிமையாக இருந்தாங்க. அந்த மாதிரி எத்தனையோ அடிமைகள் இருந்தாங்க. அப்ப எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அடிமைனா காசை கொடுத்து வாங்கிட்டு வந்து அவங்கள ரொம்ப வந்து கொடுமைப்படுத்துவாங்க, வேலை வாங்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு அந்த எஜமான் எவ்வளவு காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்களோ அதை வந்து இன்னொருத்தவங்க கொடுத்து அந்த அடிமையை விலைக்கு வாங்கி உரிமையை விட்டா அது வந்து ரொம்ப சிறப்பான அமலாக இருந்துச்சு. அவர்களுக்கு உரிமையை கொடுத்த அளவுக்கான நன்மை நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தா பத்து அடிமைகளை உரிமை விட்ட நன்மை இந்த கலிமா ஓதுறதுனால நமக்கு கிடைக்குதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரில சஹீஹான அறிவிப்புல நமக்கு அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது மூணாவது சிறப்பு என்ன தெரியுங்களா? இதை ஓதுறதுனால நூறு நன்மைகள் நம்மளுடைய கணக்குல எழுதப்படுது. அடுத்தது நாலாவது சிறப்பு, இதை ஓதுறதுனால நூறு பாவங்கள் நம்மளுடைய கணக்குல இருந்து கழிக்கப்படுது. அடுத்தது ஐந்தாவது சிறப்பு, இதை ஓதுனா நம்ம பக்கத்தால சைத்தான் அந்த நாள் முழுவதும் நெருங்க மாட்டான். சுபஹானல்லாஹ், சைத்தான் ஒருத்தன் வராம இருந்தாவே நம்ம ரொம்ப நல்லா இருக்கலாம். அந்த மாதிரியான நல்லதையும் இது தருது. அப்ப அந்த கலிமா என்னன்னு பாத்தீங்கன்னா, லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லாருக்கும் தெரிந்த கலிமா தான், ஆனா ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கலிமா. இதே தான் நீங்க ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதி வரணும். இதை ஒட்டுக்காவும் ஓதலாம், பிரிச்சு பிரிச்சும் ஓதலாம். உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படி ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய காலை நேரத்திலிருந்து வந்து இரவு வரையும் இதை ஓதியிருக்காங்க.